kumarikkadal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது சிப்பி மீனை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே kanyakumari மாவட்டத்தில் தான் அதிகமான சிப்பி மீன்கள் கிடைக்குது. அதாவது குளச்சல், புதூர், சைமன் காலனி, வாணியக்குடி, கோடிமுனை, குறும்பனை, அது மட்டும் இல்லை இனயம். இந்த இடத்துல எல்லாம் சிப்பி கிடைச்சாலும் இணையத்தில் உள்ள சிப்பிக்கு தனிச்சிறப்பு உண்டு. அதாவது சிப்பி எடுக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அதனுடைய சுவையும் மாறுது. கடற்கரை ஓரத்துலேயும் சிப்பி எடுக்கிறாங்க, கடற்கரை பக்கத்துல இருந்து சிப்பி எடுக்கிறாங்க. அதாவது பாறைகளிலிருந்து கல்லிலிருந்து வெட்டி எடுக்கிறாங்க. இணையத்தில் என்ன அப்படின்னா கடலுக்கு உள்ளால போய் தான் சிப்பியை எடுத்துகிட்டு வர்றாங்க. பொதுவாக இந்த சிப்பி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அதிகமாக கிடைக்குது. இப்போது விலையை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 100 சிப்பியுடைய விலை 1500 வரை விற்றுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தீபாவளி முடிஞ்ச மறுநாள் தேங்காய்பட்டினம் போயிருந்தேன். 100 சிப்பிய விலை 1300 ரூபாய். அதே நேரத்தில் இணையம் போயிருந்தேன், அதை லேலம் போடக்கூடிய இடத்துல கிடைக்கல. சாலை ஓரங்களில் நிறைய பேர் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. 100 சிப்பியோடைய விலை 800, 900, 1000, 1100, 1200 அந்த சூழலுக்கு ஏற்ற அளவில் விற்கிறாங்க. நீங்கள் போன உடனே நீங்கள் ஒரே இடத்துல போய் வாங்காதீங்க. ஒரு சில இடங்களில் பார்த்து அதனுடைய விலை என்ன, அதனுடைய சைஸ் எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வாங்குங்க. அது வாங்க வேண்டிய நேரம் என்னென்னா காலையில் 8 மணிக்கு நீங்கள் போனீங்கன்னா கடற்கரையிலே வாங்கலாம். எந்த கடல் அப்படின்னாச்சுன்னா இணையத்திலிருந்து புத்தன்துறை போகக்கூடிய ரூட்டில் இடது பக்கம் 150 மீட்டர் தாண்டின உடனே தனியாக விற்றுட்டு இருப்பாங்க. போகிறவங்களெல்லாம் கூப்பிடுவாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு சில இடங்களில் போய் பார்த்து அதனுடைய அளவும் நல்லா இருக்கா அப்படிங்கிறத உடச்சி பார்த்து நீங்கள் வாங்குங்க. டக்குன்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா ஏமாற்றி விட்டுருவாங்க. அதனால் 2-3 இடங்களில் கேட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வாங்குங்க. எப்போதாவது ஒரு முறை தான் கிடைக்கும். அதுவும் குமரி மாவட்ட சிப்பியில் இணைய சிப்பிக்கு தனிச்சிறப்பு இருக்குது. நீங்கள் வாங்க. அதாவது 8 மணிக்கு பிறகு 12 மணிக்கு முன்னால் வாங்க. இன்றைக்கி நான் போன சமயத்தில் 10 மணிக்கு 800 ரூபாய் விற்றுட்டு இருந்தாங்க. இதே சிப்பி 12 மணி வரை இருந்துருச்சு அப்படின்னாச்சுன்னா இன்னும் 100 ரூபாய் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் நினைக்கிறத 12 மணிக்கு பிறகு போனால் சில நேரங்களில் கிடைக்காது. அதனால் காலையில் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 9 மணி 10 மணிக்கு உள்ளால நீங்கள் வந்து வாங்க. மீண்டும் சந்திப்போம். மகிழ்ச்சி.